ஆர்த்தி.
அண்ணா வாங்கண்ணா.
ஏமா, நான் வரது இருக்கட்டும், உங்க மாமியாருக்கு ஊருக்கு போற எண்ணம் இருக்குதா இல்லையா? போன வாரம் வந்தேன், வீட்டில் தான் இருந்துச்சு. இப்போ பார்க்குறேன், இப்பயும் வீட்டில் தான் உட்காந்துட்டு இருக்குது. வீட்டுக்கார்ட்ட இதை பத்தி பேசி அனுப்புற வழியை பாருமா.
நான் எத்தனை தடவை அந்த மனுஷங்கிட்ட சொல்றது? இதனாலேயே எனக்கும் அவருக்கும் வாரத்துல 7 நாளும் சண்டை தானா வருது.
ஏம்மா, நான் சொல்றத சொல்லிட்டேன். நீயும் உங்க குடும்பத்தை பார்க்க வேண்டாமா? சொல்லி சீக்கிரம் ஆகிற வேலையை பாரு. நான் வரேன்.
உங்க அம்மா கிட்ட உங்களை பேச சொன்னேன்ல, பேசிட்டீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
ஏய், அவங்க எங்க அம்மாடி, எப்படி என்னால போக சொல்ல முடியும்?
இங்க பாரு, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? தனி குடுத்தனம் போலன்னு தானே சொன்ன. இப்ப ஏன் நீ மாத்தி பேசிட்டு இருக்க?
இப்ப மட்டும் என்ன, தனியா தானே இருக்கோம், அப்புறம் என்ன? ஏண்டி, எங்க அம்மா எப்படி போ போ போன்னு துரத்த முடியும்?
உங்க அம்மாவை நீ துரத்துவியோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனா ஆக மொத்தத்துல அவங்க இந்த வீட்டுல இருக்க கூடாது.
அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? எங்கம்மா கிளம்புறீங்க?
ஊர் ஞாபகம் வந்துடுச்சு. அப்புறம் பக்கத்துல ஆடு மாடு கோழி எல்லாம் விட்டுட்டு வந்தேன்ல, அவங்களால பாத்துக்க முடியலையா, ஃபோன் பண்ணாங்க. அதனாலதான். அப்புறம் அதுக்கு மட்டும் யார் இருக்கா, போறேன்.
அம்மா, அம்மா, ஏம்மா நடந்து போற? வாமா, நானாவது வண்டியில கூட்டு போய் பஸ் ஸ்டாப் வரைக்கும் இறக்கி விட்டு வரேன்.
ஒரு புள்ளைய பெத்து வளர்க்க எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு தாயை ஒரு மாசம் 2 மாசம் கூட உங்களால வச்சு பாத்துக்க முடியல இல்லடா. காலம் கலிகாலன்னு சும்மாவா சொன்னாங்க? நான் வரேன்டா.
அம்மா.
செஞ்சு புட்டாடா.